இருக்கிற வாக்கை இன்னும் குறைக்க இழக்க போறார்கள் தவிர அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிமுகவில் நிச்சயமாக கிடையாது. ராத்திரியில போய் யாராச்சும் குடிச்சிட்டு எங்கேயாச்சும் எதையாச்சும் போட்டு வந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் பராமரிக்கிறது அரசாங்கத்தின் மேலேயே குற்றச்சாட்டுகளை சொல்வது தவறான ஒன்று. இன்றைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் தினசரி காலையிலே அது சுத்தம் செய்யப்படுகிறது. நம்முடைய சென்னை மாநகராட்சி தினசரி காலையில் எல்லா கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளுக்கு முன்னாலே ஏதாவது தூசு, ஏதாவது என்னென்ன குப்பை கூலங்கள் தேங்கியிருந்தால் அதை சுத்தம் செய்கின்றோம். ராத்திரில வந்துட்டு போறோம், நாங்கள் காலையில சுத்தம் செஞ்சிடறோம். ஆனா தடுத்து நம்ம தான் போராடணுமே தவிர வேறு ஒன்றும் அல்ல. எனவே எங்களை பொறுத்தவரைக்கும் அரசாங்கம் சுத்தமாக பராமரிக்கிறது. நான் புறக்கணிக்கல. அன்னைக்கு எனக்கு வேறு பணிகள் இருந்த காரணத்தால் நான் செல்ல முடியவில்லை. அதை நான் முன்பேயே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கும் பல்கலைக்கழக பதிவாளருக்கும் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன். அன்றைய தினம் வேறு பணிகள் இருக்கின்ற காரணத்தால் தான் வர இயலவில்லை தவிர வேறு ஒன்றும் இல்லை. புறக்கணிக்கணும்னா நான் போன வருஷமே புறக்கணிச்சிருக்கணும். போன வருஷம் வரைக்குமே நான் கலந்துக்கிட்டு தான் இருக்கேன். எனவே அதனால நான் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. புறக்கணிக்க சொல்லி எந்த விதமான இதுவும் கிடையாது. நீங்க எந்த சிறைச்சாலைக்கு சென்று உணவை பரிசோதிக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கிறோம், அழைத்து செல்ல தயாராக இருக்கிறோம். தண்ணி லீக்கேஜ் ஆன உடனே அங்க இருக்கவங்க வேற தண்ணிகளை குடித்த காரணத்தால் ஏற்பட்ட குறைதான். அதுவும் உடனடியாக நேற்றே சரி செய்யப்பட்டு விட்டது. நிச்சயம் இதுவரைக்கும் இது அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் கிடையாது. அப்ப திடீர்னு மட்டும் எப்படி ஒரு ஒரே நாள்ல அன்னைக்கு தண்ணி அந்த பைப்பு உடைஞ்சதுனால ஏற்பட்ட விளைவுதானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. சிறைச்சாலைகள் இன்றைக்கு நல்ல முறையிலே பராமரிக்கப்படுகின்றன. அங்கே இருக்கக்கூடிய எந்த சிறைவாசியும் எந்த குற்றச்சாட்டும் சொல்வது கிடையாது.